ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாப்பாவுக்கு வந்து வெள்ளி அருணா எடுக்கிறதுக்காக கடைக்கு வந்திருக்கோம். இதெல்லாம் செலக்ட் பண்ணியாச்சு, எடுத்துட்டு வீட்டில் போய் பார்க்கலாம். இந்த அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த மாடல் தான் பாப்பாவுக்கு நாங்கள் எடுத்தோம். ரவுண்ட் மாடல் தான் எடுத்தோம். ஏன்னா வந்து அந்த செயின் மாடல் வந்து விட்டு போயிடுது சீக்கிரம், அதுக்காக வந்து இந்த மாடல் தான் எடுத்திருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கொக்கி வந்து பற்ற வச்சு கொடுத்துருவாங்க.
எப்படிங்க போட்டிருக்கீங்க?
சரி.
ம்.
நாங்களும் யூடியூப் சேனல் வச்சிருக்கோம்.
ஆமாப்பா.
ஆமா, வீட்டுக்கு போகிற அந்த டைம் ஆயிடுச்சு.
மாமா ஒரு ஹாய் சொல்லு. ஹாய் சொல்லு.
தூக்கம் வந்துட்டு பாப்பாவுக்கு.
ஹாய்.
தூங்கி முடிச்சிட்டானா?
ஹாய்.
ம். ஹாய்.
ஞாயிற்றுக்கிழமைல எந்த கடையும் அதிகம் இல்லை.
அதிகம் லீவ் இல்லை.
ஆனா வீட்டு எதுவும் இல்லை.
சரி சரி, வீட்டுக்கு போகலாம் வாங்க. கால் மடக்கி இவ்வளோ உட்காரும். அந்த செருப்பு போட்டுருக்கல, அப்படியே உட்காந்து.
நடக்க முடியாது. சரி விடு விடு.
சரி, பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வந்து நாங்கள் வெள்ளி அருணா எடுத்துட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. என்ன சிப்பு பயங்கர டைட்டாக ஓப்பன் பண்ண முடியல. என்ன இருக்கே இல்லை சிப்பை, நான் என்ன பண்ணுறது? அம்மாவோட ஓப்பன் பண்ண முடியல இல்லையா? அப்பா ஈஸியாக வந்துட்டான் புள்ள என்கிட்ட சொல்லுது பாரு. ஈஸியாக வந்துட்டாடா. அம்மாவுக்கு ஓப்பன் பண்ணதில்லடா ஜிப்பை. ஆ, எங்க வெள்ளியக்காரன் கவர் மட்டும் எடுத்து கொடுக்குறீங்க? இது நகை சீட்டு. ஆ, நாங்கள் வெள்ளியை எடுங்க, வெள்ளியை இருந்தா எடுங்க. ஆ, இதுதான். ஆ, எடுத்து கொடுங்க, எடுத்து கொடுங்க. ஆ, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. இதுதான் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு எடுத்த வெள்ளி அருணா. இது பார்த்தீங்கன்னா ரெண்டரை சுத்து பாப்பாவுக்கு, ரெண்டரை சுத்து எடுத்தோம். ஆல்ரெடி பாப்பா பார்த்தீங்கன்னா பாப்பா பிறந்தப்ப எடுத்தது. அது வந்து இந்த செயின் மாடலு, அதையும் விட்டு போயிடுச்சு. சரி, நாங்களும் பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு வெள்ளி அருணா எடுக்கணும் எடுக்கணும்னு நினைப்போம், எடுக்க முடியல, அப்படியே தட்டுப்பட்டே போயிட்டு இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நிலாவோட ஆத்தாவும் ஐயாவும் கொஞ்சம் வேலை பார்த்தாங்களா, அந்த காசுல வந்து பாப்பாவுக்கு வெள்ளி அருணா எடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அதில் தான் நாங்கள் போய் இன்னைக்கு போய் வெள்ளி அருணா பாப்பாவுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். இது பார்த்தீங்கன்னா எத்தனை இடம் இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா 56
54 கிராம்.
54 கிராமு. கிராம் இன்னைக்கு 100 ரூபா போணுச்சு. பழைய கொலுசு கொடுத்து அதுக்கு பாதிக்கு பாதி நாங்கள் கொடுத்து,
ஆமாம், அது ஒரு 27 கிராம் இருந்துச்சு. ஆனால் அவங்க ஏதோ இது பண்ணி 1800 தான் எடுத்துக்கிட்டாங்க.
அது
அதை
பாக்கி நாங்கள் வந்து 5000 ரூபா சொல்லி நாங்கள் 4000 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தோம்.
மொத்தம் 7000 ரூபா. அவங்க 5200 கொடுத்தாங்க, நாங்கள் 4200 கொடுத்தோம்.
1000 குறைச்சி வாங்கிட்டா தெரிஞ்சு மாமிக்கு கொஞ்சம் தெரிஞ்ச கடையா, அதனால கொஞ்சம் குறைச்சி வாங்கியாச்சு. எங்க இது எங்க போடுவாங்க, எங்க கட்டுவாங்க? உங்க தலைமுடி இடிக்குதா? ஏன்டா அழகா தானே குத்தி விட்டுருக்கான்.
ஆனால் இது கொஞ்சம் அப்படியே கிடக்கும், வீணாக போகாது. இந்த இது வந்து
ஆமா, இது வந்து கொஞ்சம் ரொம்ப நாளைக்கு கிடக்கும். பாப்பா பெரிய பிள்ளையானாலும் போட்டுக்கலாம், சீக்கிரம் விட்டு போகாது. அதனால தான் நான் இந்த மாடல் எடுத்தேன்.
அம்மா உனக்கு நாளைக்கு காலைல அருணா கொடி சேர்த்து கட்டி விடுறேன். வேண்டாமா? உங்க ஐயா தான் வந்து பிள்ளைக்கு அருணா கொடி இல்லை அருணா கொடி இல்லை, பார்க்க நல்லா இல்லை பார்க்க நல்லா இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இப்போ எடுத்துட்டு வந்தாச்சு. கொடுங்கடா, உங்க ஐயா கொண்டு போய் காட்டுங்க. இந்தாங்க.
ஆ, ஐயா கட்டுவா.
கொண்டு போய் கொடுங்க, இதை வச்சே கொண்டு போய் கொடுங்க.
வா, அந்த ஐயா கட்டுவா.
போ, இந்தாங்க ஐயா, உங்களை நீங்க சம்பாரிச்சு கொடுத்த காசுல நான் வெள்ளி அருணா எடுத்துட்டு வந்துட்டேன்னு கொண்டு போய் கொடுங்க. இந்தா கொண்டு போய் எடுத்து கொண்டு போய் ஐயா காட்டுங்க. எந்திரி.
எந்திரி எந்திரி எந்திரி. இப்போ ஐயா காட்டு.
கொண்டு போய் ஐயா காட்டுங்க.
கையில் கையில் கொடு.
போ, கொண்டு போய் காட்டுங்க போங்க. ஐயா கொண்டு போ.
போய் ஐயா காட்டு. ஐயா காட்டு.
போங்க, நடந்து போங்க.
அது பாவம் போகும். ஐயா காட்டு. இல்லை எப்படின்னு காட்டு போ.
கிட்ட கொண்டு போய் கொடு. கிட்ட கொண்டு போய் கொடுக்கணும்.
ஆ.
எப்படி இருக்குன்னு சொல்லி கேளு.
நீ.
நல்லா இருக்கா? ம், சரி வாங்க. இந்த வெள்ளி அருணா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.